உண்மையில சொன்னால் மிகுந்த சந்தோஷம் எங்களுக்கு. ஏன்னு சொன்னால் உண்மையில இந்த அக்கா வந்து தேவையுள்ள அக்கா. ஆனால் இப்போ அக்காட முகம் பிரைட்டாக சந்தோஷமா இருக்குது.
ம்.
நான்
<laughs>
சந்தோஷம்.
அன்றைய நாளை பார்க்கும்போது உண்மையாக சரியான கவலைப்பட்டிருந்தேன் நான்.
ஆ.
உண்மையில மனச்சுடா ஒரு கைவிடப்பட்ட நிலையில அல்லது ஒதுக்கப்பட்ட நிலையில தான் இந்த அக்காட வாழ்க்கை போய் கொண்டிருந்ததாக நான் என்னால் உணரக்கூடிய இருந்தது.
ம். ஆமாண்ணா.
அந்த அப்படியானவர்களுக்கு தான் எங்களோட உதவி போகணும். அந்த அப்படியான ஒரு சகோதரிக்கு இந்த உதவி போனதை இட்டு உண்மையில ஜீவோ தன்மைங்கிற சார்பிலும் சரி, இதை கொடுத்த சிவகுமார் தரணி அக்கா சார்பிலும் சரி, இந்த உதவியை கொண்டு சேர்த்து உங்கள் சார்பிலும் சரி, இதுக்கு வர காரணமாக இந்த ஜோதிலிங்கண்ணா சார்பிலும் சரி, உண்மையில எல்லாருக்கும் நான் பெரிய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ம். ஆ.
மிகுந்த சந்தோஷம், உள்ளாந்தமாக மிகுந்த சந்தோஷம். ஏன்னா இன்றைய நாளில் அநேகம் பேர் ஒதுக்கப்படுற அல்லது தள்ளப்படுற அல்லது புறக்கணிக்கப்படுற மக்களை அல்லது குடும்பங்களை கவனிக்கிறது.
ஆ. அதான்.
தேவையில இருக்கிற குடும்பங்களுக்கு கொடுக்கிறது தான் உதவி.
ம்.
தேவைக்கு இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு கொடுக்குற உதவி இல்லை தானே. உண்மையில இந்த அக்காவை எப்படி கைவிடப்பட்டிருந்தார் நிலைன்னு பார்த்தா காணி இல்லை, வீடு இல்லை, பிள்ளைகள் இருக்கிறாங்க, கணவனால் கைவிடப்பட்ட நிலை.
ம்.
உண்மையில எப்படி ஒரு ஆளுக்கு இனி யாரும் இப்படியெல்லாம் இருக்கக்கூடாது. உண்மையில திருமணமானால் அழகாக மனைவியை பிள்ளைகளை வடிவா பார்த்து உழைத்து கொடுத்து
இப்போ அவங்க சேர்ந்துட்டாங்கண்ணா. இப்போ சேர்ந்துட்டாங்க.
சேர்ந்துட்டீங்களா?
சேர்ந்துட்டாங்க. ஓ,
ஆரம்பத்தில் போகிறக்குள்ள பிரிஞ்சிருந்தாங்க.
சந்தோஷம், உண்மையா சந்தோஷம், சந்தோஷம், உண்மையா சந்தோஷம், மன ரீதியான சந்தோஷம்.
சேர்ந்து வேலைக்கெல்லாம் போகிறாங்க.
இந்த வீட்டுல சந்தோஷமா இருக்கும். நீங்க நிறைய, நீங்க சொன்ன மாதிரி நிறைய தோட்டங்கள் போடணும்.
அதான்.
ஓ சரி சரி சரி
அடுத்த நாங்க வருவோம், களுவங்கனி வார நேரம் வருவோம் நாங்க.
அதான்.
தண்ணி வந்தாலும் பாஞ்சு வரும் வெள்ளத்தால.
நாம சொல்லி என்னன்னு வேணாம், மாறி நேரத்துக்கு நாங்கள் மரக்கறி வாங்க வரோம், நீங்கள் எங்களுக்கு வியாபாரம் பண்ணணும் வந்து.
சரி சரி.
இந்த நிலத்துல என்ன மரம் வருமோ அந்த மரத்தை வைங்க நீங்க, சரியா? உங்களுக்கு கடவுள் செய்த பெரிதொரு நன்மை இது உண்மையா.
பெரிய சந்தோஷம் எனக்கு, பெரிய ஒரு நன்மை. நான் கஷ்டப்பட்டு நான் அந்த வீடு இந்த வீடு சொல்லி நல்லா கஷ்டப்பட்டுனா என் சார்பாக தம்பி வந்தா இவங்க வந்தாங்க, இவங்கெல்லாம் எந்த மனக்கவலையில தான் நம்ம கதைச்சுனா, நம்ம எப்படி தான் ஐயா பிரச்சனை, எனக்கு ஒரு உதவி செய்யுங்கய்யா, எனக்கு வளவு இல்லை, வீடு இல்லை, எனக்கு போய் ஸ்கூல் சேர்க்க வழி இல்லை, எனக்கு ஒரு உதவி செய்யுங்க கத்திக்குள்ள நான் எங்கள் தம்பிகிட்ட கேட்டேன்னா, சதிப் தம்பிகிட்ட கேட்டேன்னா, அவரே எனக்கு தானாவே கடவுள் மாதிரி வந்து இந்த உதவி செஞ்சு சிவகுமார் தரணி அவங்களுக்கும் நன்றியை தெரிஞ்சு அவங்க 3 பொம்பளை பிள்ளைகளுக்கும் நல்ல சார்பாக சந்தோஷமா 3 ஹஸ்பண்ட் மாதிரி வர சொல்லி சந்தோஷம் என் மனமாற சந்தோஷத்தை தெரிவிச்சு கொள்கிறேன்.
இப்ப இவ்வளவு காலமா சேர்ந்து இருக்கிறார்.
அதே மாதிரி இப்போ ஒரு 4-5 மாதம் கூட
எப்ப நான் கல்யாணம் வச்சிருந்த வீட்டுக்கு
இப்போ கல் வச்சோன்னா நம்ம ஒரு 7 மாதம்.
நீங்கள் வந்து இப்போ இந்த வீடு வந்து இப்போ ஒரு வருஷத்துக்கு மேலே, ஒரு வருஷத்துக்கு கிட்டத்தட்ட இல்லை, அப்படி இல்லைண்ணே.
ஓ இல்லை இல்லை 7-8 மாதம் ஆயிட்டு.
அப்படி வராது.
அப்படி வராது.
இந்த போன் மைத்தம் தான் ஒரு வருஷம் ஆகுது.
ஆ.
ரைட் ரைட், ஓகே.
கதைச்சதுன்ட்டுல தான் இந்த போன்
இப்போ பாருங்க, இப்போ பிள்ளைகள்லாம் ஸ்கூலுக்கு போகிறாங்க எல்லாரும்.
அவ ஸ்கூல் போகிறாங்க.
இப்போ நீங்கள் அடுத்த அடுத்த விஷயம், மழை தண்ணி நின்றா என்ன செய்ய போறீங்கன்றத இல்லை, நீங்கள் என்ன வழியை கையாள போறீங்க ஒரே நனைஞ்சு போகலாது பிள்ளைகள்,
நான் கொண்டு விடுவோம் பிள்ளைமாவை நடந்து இதெல்லாம் போகிறேன் நான்.
வேறு வழியே இல்லை.
இல்லை இல்லை, அங்கே தோட்டத்தில் இருக்கக்குள்ளேயும் அந்த தண்ணி களத்தளவுக்கு போகும், அப்புறம் இந்த தண்ணி இடுப்பளவுக்கு இவங்க இருக்க கடை இடுப்பளவுக்கு போகும். இதால தான் நான் கடைக்கு போய் கொண்டு வரேன் சார்.
ஆரம்பத்துலனா இப்போ நீங்கள் எதை யோசிக்கிறீங்க, இந்த மட்டத்துக்கு பிடிச்ச தண்ணிலனா அவங்க நடந்து வாரது.
நீங்கள் தான் போகிறேன் நான். அதால் அங்கே தண்ணி தோட்டத்துக்கு இருக்கக்குள்ளே இவ்வளவுக்கு தண்ணி போகும்.
சரி, இப்படி இவ்வளவு இல்லாமை மத்தியில
சாமான தலையில் வச்சுட்டு
ம்.
டைம்லையும் கடவுள் ஏதோ ஒரு வழி மூலமா, இவர் மூலமா அவர் மூலமா ஏதோ நிறைய பேருக்கு உதவி செய்ய மிக பிரதான காரணம் இவர். இப்படி ஒரு உதவி வந்த மாதிரி கடவுள் உங்களுக்காகவே சில வீதிகளை சில விஷயங்களை செய்வார், நம்புங்க.
ம்.
இல்லைங்களா? உங்களை சுற்றி இருக்கிற இடங்கள்ல இருந்து தண்ணி போகிறது உங்களுக்கு நல்ல ரோட்டை கடவுள் சீக்கிரமாக போட்டு தரதுக்கு நீங்கள் என்ன செய்யுங்க, கடவுள்கிட்ட பாருங்க.
ஆ.
அது ஏதோ ஒரு நல்ல விதமாக உங்களுக்கு அமையும். சரியா?
உண்மையிலே இப்போ நம்ம வந்து இவங்களை இப்போ வெளிக்கொண்டு வந்தாலும்னா இப்போ எல்லாருக்கும் வந்து உதவி செய்கிற மனப்பாங்கு வராது. இப்போ நிறைய பேர் வந்து காசு பணத்தோடு இருந்தாலும் உதவி செய்யணும், இன்னொரு கொடுக்கணும் என்ற மனநிலை எல்லாருக்குமே வராது. அந்த வகையில் இப்படி ஒரு மனநிலை வந்து இந்த உதவியை செய்த சிவகுமார் மாமாவுக்கு நாங்கள் மீண்டும் மீண்டும் சொல்லிக் கொள்கின்றோம். சிவகுமார் மாமா அவங்க, தருணி அக்கா, இனி தக்ஷாயினி, ருக்கி, இவங்க எல்லாருக்குமே வந்து எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். ஏன்னா ஒரு உதவி மட்டுமில்லை, இந்த வருஷத்துக்குள்ள அவங்களோட உதவி வந்து பார்த்தீங்கன்னா 2 வீடு, 2 மலசல கூடம், இந்த கிணறுண்டு, இனி பைப் லைன், இனி பர்சனலாக வந்து நிறைய உதவி திட்டங்கள், இப்படியாக வந்து எப்படியும் 20, 21, 22, 24, 30 லட்சம் ரூபாய் கிட்ட உதவி செஞ்சுருக்காங்கண்ணா. 30 லட்சம் ரூபாய் கிட்ட இப்போ இந்த 2 இடத்தையும் உதவி செஞ்சிருக்கு. இப்போ இதே மாதிரி வேறு வேறு இடங்கள்லையும் உதவிகள் ஆரம்பத்தில் செஞ்ச இனியும் செய்கிறதுக்கு பிளான் அப்படி. அப்போ உண்மையிலேருந்து உதவி செய்ய முன் வந்தவங்களுக்கு மிச்சம் நன்றி.
உண்மையில சிவகுமார், தரணி, இந்த 3 பிள்ளைகள் எல்லாருக்குமே என்னுடைய தனிப்பட்ட சார்பிலும் ஜீவ சார்பிலும் மனமார்ந்த நன்றிகளை உண்மையை தெரிவித்துக் கொள்ளணும்.
ம். அதான். ம்.
உங்களுடைய குடும்பம் சிறக்க வேண்டும், உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கை, கல்வி நடவடிக்கைகள், எதிர்காலம் இன்னும் கடவுள் உங்களை நிறைவாய் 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 ஆசீர்வதிக்க வேண்டும். நீங்கள் ஆசீர்வாதமாய் இருப்பது மாத்திரமல்ல, நீங்கள் பலருக்கு ஆசீர்வாதம் இருப்பீர்கள் என நம்புகிறோம் எதிர்காலத்தில்.
ம்.
நன்றி.
சரி, ஓகே. அப்போ நாங்கள் இந்த வீடியோட முடிச்சு கொள்கின்றோம். அக்கா ஏதாவது சொல்ல விரும்பும் இல்லை?
நான் சொல்ல விருப்பம் உங்களுக்கு மிச்ச நன்றி. அதைத்தான் நான் சொல்ல விரும்புகிறேன்.
சரி, எங்களுக்கு நன்றி சொல்ல தேவையில்லை.
ஏன்னு சொன்னால் நீங்கள் வந்து இவங்க ஜோதிங்க எதிர்விட்ட வந்ததால தான் எனக்கு தெரியும் உங்களை.
நீங்கள் இந்த உதவி
அதனால நான் அவ்வளோ கஷ்டப்பட்டேனா, சரியான கஷ்டப்பட்டேனா. இன்றைக்கு ஒரு வீடு இருந்தால் சொல்லுவாங்க, சீ உண்ட பொடியும் கூட அவ்வளோன்னு சொல்லி கதைப்பாங்க. அப்போ எனக்கு சரியான கவலை கற்றுட்டு அந்த தோட்டம் கேட்க தோட்டம் தந்தவங்க. அப்போ அதில் தான் மாதம் 10,000 ரூபாய்க்கு நான் பாத்தி பிடிக்கிறேன் அந்த வேலை செஞ்சுட்டு இருந்தேன். செஞ்சுட்டு இருந்த பிறகும் இந்த தம்பி ஜோதிலிங்க எதிர்கிட்ட வந்தார். அதில் நான் என் மனக்கவலை கதைச்சேன் அவர்கிட்ட. அதே மாதிரி கடவுளை புண்ணியமாக சொல்லி அவர் எனக்கு இந்த வீடு வேலை ஏற்பாடு பண்ணி, அதே மாதிரி சிவகுமார் தரணி அவங்களுக்கு நன்றி.
ம்.
அந்த 3 பொம்பளைகளுக்கு நல்ல ஹஸ்பண்ட் வந்து அவங்க சந்தோஷமா இருக்கணும் என்று இந்த சன்மானமாக அரசு கேட்டுக்கொள்கிறேன்.
சரி, ஓகே, நன்றி. அழாதீங்க, உங்களுக்கு கிடைச்ச ஆனந்த கண்ணீர்ன்றதை தானண்ணா. சரி, ஓகே. அதை நாங்கள் முடிச்சு கொள்கின்றோம். இன்னும் ஒரு வீடியோ சந்திக்கின்றோம். அப்படி மைக்க தாங்க. சரி, ஓகே. நாங்கள் இந்த வீடியோ முடிச்சுக் கொள்கின்றோம். இன்னும் ஒரு வீடியோ சந்திக்கும் முறை உங்களும் இந்த விடைபெறும் நாங்கள். ஜோதிலிங்கம் அண்ணா வெளியில் நின்று கொண்டிருக்கா. ஜோதிலிங்கம் அண்ணா அப்படி கடைசியா என்ன மாதிரி நாங்களோட மனநிலை என்று கேட்டது அப்படி வீடியோ முடிச்சுக்கொள்வோம்.
அண்ணா வணக்கம். அப்போ என்ன நாங்கள் போயிட்டு வரட்டா?
ஆ, நீ நான் நீ போகிறாமி.
ஆ இப்போ என்ன இவங்களுக்கு வீடு கொடுத்தது என்ன நினைக்கிறீங்க?
ஓ, அவங்க சந்தோஷம்.
ஆனால் உங்கள் மூலமாக தான் இந்த வீடு வந்து நினைக்கிறீங்க.
ஓ,
உங்களை பார்க்க வந்துட்டு தான் இவங்களுக்கு வீடு கிடைச்சது.
உங்களை பார்க்க வந்த
அது இல்லை கிடையாது அவங்களுக்கு.
நீங்கள் இல்லாட்டி அவங்களுக்கு கிடைச்சிக்காது.
அவங்க சந்தோஷம், எனக்கு கொடுத்தது சந்தோஷம் தான் அவங்களுக்கு.
ஆ
ஓ,
ஜோதிலிங்க ஸ்டைலில் வந்துட்டு பார்த்தீங்களா?
ஓ ஜோலியான கட்ட வீரபாண்டி அந்த என்னன்னா?
வீரபாண்டி கட்ட வீரப்பண்ட
ஆ
அந்த வீட்டுக்குள்ளே மரத்தவங்களுக்கு கடிச்சி.
ம்
வீட்டுக்குள்ள.
ஓ, எனக்கு இப்படி பண்ணி தரண்டி
ஆ
மரத்தவங்களை கடிச்சு கொடுத்து இருட்டுக்கு படுக்கக்குள்ள.
ஆ
உங்களுக்கு மனசில் கூட இல்லை தந்தானே,
ஓ,
ம்
இங்கே உங்களுக்கு கொடுக்கல தானே, அவர் கேட்கல தானே.
இல்லை மனசில் கூட
இல்லை அவர் ஐயா சந்திக்காது.
இல்லை கிடைக்கும்.
கொடுத்தீங்கண்ணா, மனசில் கூட கொடுத்தீங்க.
ஓகே உங்களுக்கா பார்க்கல நான்.
யோ உங்களுக்கு இது தந்த இல்லாமல் இன்னும் வேணும் இன்னும் வேணும் செய்ததுக்கு நன்றி.
இல்லை இல்லை ஐயா, இல்லை ஐயா சொன்னவர் என்கிட்ட அனுப்பியிருக்காரா, உனக்கு செஞ்சு தருவாங்கன்ட்டு.
ம்
ம்
ஆ சரி.
ஓ, சொன்னவர். நாம கேட்கல, சொன்னவர்.
ஆ ம்
இப்போ என்ன லைட் வேணும்? லைட் வரும் இன்னும் கொஞ்சம் நாளையா நம்புங்க வரும்.
ஆ சரி ஓகே எல்லாமே.
வீடு வந்தால் லைட் வராதா? இந்த பெரிய வீடு வந்தால் சின்ன லைட் வராதா?
ஆ
வரும் நம்புங்க.
வரும். எனக்கு இப்படி ஒன்று பண்ணிருந்தேன்னா நாங்கள் எடுத்துட்டோம் அந்த இது
ஆ
இதை சொல்கிறேன். ஆ பயரிங் பண்ணி தர சொல்ல.
இதை இதை இதை
ஃபயரிங் பண்ணி தந்தா அங்கே காரங்க எடுத்துருவாங்க.
ஓ, எடுத்துருவாங்க.
ஆ பயரிங் பண்ணி தரலன்னு கேட்குறீங்களா?
ஓ, அதைத்தான் கேட்குறேன்.
உங்களுக்கு விளங்கலையா? இப்போ இப்படி ஒன்று இப்படி ஒன்று இப்படி நினைச்சிங்க.
ஆ நானே வேற என்னது எப்படி சொல்றேன்?
இல்லை, இதைத்தான் இதைத்தான்
சீ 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 இப்படி வந்து தான் காட்டணும் பல்பு.
ஆ பல்பு காட்டணும் பல்பு.
காட்டினா. ஓ, இதைத்தான் காட்டினா, இதைத்தான் காட்டினா
ஆ பயரிங்.
இல்லை இப்படி ஒன்று பல்பு யோசிச்சாரு.
அவங்ககிட்ட. ஆ,
ஓ நான் எப்படி ஒன்று இப்படி ஒன்று நான் எப்படி ஒன்று.
எனக்கு விளங்கிட்டு மண்டத்தில் கிடைச்சது இரவையில் பல்பு ஒன்று வெளிச்சல் இருக்குன்ற மாதிரி தான் எனக்கு விளங்கினது.
அதுதான் என்ன,
ஆ சரி.
அதான் அவர் கதைக்க அவர் அவ்வளோதான் சொல்லிட்டார்.
ஆ அப்படி என்ன?
அதுதான் எனக்கு முக்கியம்.
ம் சரி அண்ணா.
ஓ, போயிட்டாங்க.
சரி நாங்கள் போயிட்டு வரோம் என்ன.
ஓ, போ.
ஓ மீண்டும் சந்திக்கும் வரை உங்களிடம் இந்த விடை வருகின்றோம்.
ஓ ஓ, சரி.
கண்டிப்பாக அடிக்கடி வருவோமா? வரலாம் தானே?
உங்களை பார்க்க வருவோம்.
ஓ, நீங்கள் எப்போ வந்தாலும் சரி, இந்த நீங்கள் வந்து பார்க்கலையே அங்கே.
ஓ வரல, பிறகு ஒரு நாளைக்கு வரோம்.
ஓ ஓ,
சரி ஓகே மனஃப், இன்னும் ஒரு வீடியோ சந்திக்கும் வரை உங்களிடம் இந்த விடை வர நாங்கள். பாய் பாய் காட்டுங்களேன்.
போ. பாய் பாய்.
பாய் பாய், எல்லாரும் பாய்.
ஓ, பாய் பாய்.
ஓகே.